வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புது வருடம் பிறக்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்க இருக்கும் இந்த அற்புதமான வேளையில் நம்ம வீட்டில் இருக்கும் பழைய சுவாமி படங்கள் கேலண்டரை என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த கேள்விக்கான விடை தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இறைவனோட பக்தி அதிகமாக இருப்பவர்களுக்கு இது போல் சுவாமி படங்கள் இருக்கும் கேலண்டரை வெளியில் தூக்கி போடுறதுக்கு மனசே வராது. வருடம் துவங்கும் பொழுது எல்லார் வீட்டிலுமே புதிய கேலண்டர் வாங்கி வீட்டில் மாட்டி வைப்போம். அப்படி அவங்கவுங்களுக்கு பிடித்த சுவாமி படங்கள் கொண்ட கேலண்டரை வீட்டில் வாங்கி வைப்பது, மாட்டி வைப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான விஷயம். அன்றைய வருடம் அன்றைய வருடம் முழுவதுமே சிறப்பாக அமையணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு தான் நம்பிக்கையோட அவங்கவுங்களுக்கு பிடித்த அந்த இறைவனின் படம் பொருந்திய கேலண்டரை வீட்டில் வாங்கி மாட்டி வைப்போம். அப்படி வருடம் முழுவதுமே அந்த கேலண்டரை பார்த்து பார்த்து அந்த இறைவனை நினைத்து வழிபாடு செய்வது, இப்படி எல்லா விதத்துலேயும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வருடம் முடிந்து புது வருடம் பிறக்க இருக்கும் அந்த தருணத்தில் பழைய கேலண்டரை என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். நிறைய பேருக்கு அதை தூக்கி போடுற மனசே இருக்காது. ஏன்னா நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் அந்த சுவாமியை பார்த்து அவரை வேண்டி நடந்ததாக நிறைய பேருக்கு ஒரு திருப்தி இருக்கும். அந்த மாதிரி அந்த இறைவன் ஃபோட்டோவை இறைவன் ஃபோட்டோ பொருத்தி அந்த கேலண்டரை என்ன பண்ணுவது அப்படிங்கிற குழப்பம் இருப்பவர்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். சுவாமி படம் எந்த உருவத்தில் இருந்தாலும் அதற்கும் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இறை உருவத்தை பதித்த கேலண்டர் மட்டுமல்ல, நம்ம கண்ணுக்கு முன்பாக எவ்வளவோ விஷயங்களில் இறை உருவம் பதிக்கப்பட்டிருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை தான் அந்த கேலண்டரை வாங்குவோம். அப்படி வாங்கி வைக்கும் அந்த கேலண்டர் பார்த்தோன்னா பெரும்பாலுமே இறைவனோட படங்கள், சுவாமியின் படங்கள் பொறிக்கப்பட்டுள்ளதாக தான் எல்லார் வீட்டிலுமே இருக்கும். மகாலட்சுமி, விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், பெருமாள் இந்த மாதிரி படங்கள் பெரிய அளவில் அச்சடிக்கப்பட்டு விற்பனைக்கும் வரும். அந்த வருடம் முழுவதுமே இறை அருள் கிடைக்க இது போன்ற இறைவனை தேடி தேடி பிடித்து நம்ம வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைப்போம். ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தோன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய கேலண்டர் ஒவ்வொரு ரூம்லையும் விதவிதமாக இறைவன் ஃபோட்டோவோட கேலண்டர் இருக்கும். வருடம் முடியும் வரை இது கண்களுக்கு ஒரு விதமான நேர்மறை ஆற்றலை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்க இருக்குது, இப்போ பழைய கேலண்டரை என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சிருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வருடா வருடம் வரும் இந்த மாதிரி கேலண்டர் வகைகளை குப்பையில் தூக்கி எறியவும் ஒரு சிலருக்கு மனசே வராது. ஏன்னா பார்த்தோன்னா அதில் இருப்பது இறைவனோட திருவுருவம் அப்படிங்கிறது உண்மை. தூக்கி எறிந்தால் தோஷம் வந்துடுமோ அப்படிலாம் மனம் பதறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் நம்ம வீட்டில் இருக்கும் பழைய சுவாமி படங்கள் பொருந்திய அந்த கேலண்டரை நம்பிக்கையோட எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஓடும் தண்ணீரில் போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். இறைவன் எப்பொழுதுமே நம்மோட தான் இருப்பாங்க, நம்ம மனதில் தான் இருப்பாங்க. பக்தி மனதில் இருந்தால் போதும், எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இதாயிடுமோ வேறு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற எந்த குழப்பமும் இல்லாமல் இறைவனுடைய முகம் பதித்த அந்த கேலண்டரை ஓடும் தண்ணீரில் விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓடும் நீர் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு விஷயத்தை ஆக்கவும் அழிக்கவும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்ததாக இருக்குது. அதனால் பழைய கேலண்டரை அப்படியே தூக்கி எறியாமல் அதில் மேலிருக்கும் அந்த இறைவன் படத்தை மட்டும் எடுத்து அதை நல்ல சின்ன சின்ன பீசஸாக எடுத்து அந்த பேப்பரை ஓடும் தண்ணீரில் போட்டு விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த பிரபஞ்சத்தின் மண்ணிலிருந்து உருவான எல்லா பொருளுமே இறுதியில் மண்ணையே சென்றடையும் அப்படிங்கிறதுனால இது போன்ற விஷயங்களை கொண்டு போய் கோவில் பிரகாரத்தில் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலை சுத்தபத்தமாக எப்பொழுதும் வைத்துக்கணும். வீணான குப்பையெல்லாம் கொண்டு போய் கோவிலில் சேகரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பழைய கேலண்டரை அதில் இருக்கும் அந்த ஃபோட்டோவை மட்டும் எடுத்து ஓடும் தண்ணீரில் போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தோன்னா குறைந்தது ஒரு கேலண்டராவது இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கும் கேலண்டர் அப்படின்னு பார்த்தோன்னா எந்த திசையில் வைப்பது அப்படிங்கிறத கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த கேலண்டரை வைப்பதற்கான திசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்ல, வீட்டில் உள்ள பழைய கேலண்டரை எடுக்காமல் அதே இடத்தில் வைத்திருந்தோன்னா வீட்டின் மகிழ்ச்சியும் முன்னேற்ற பாதையில் பல தடைகள் ஏற்படுதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்போதுமே புதிய கேலண்டரை பழைய கேலண்டர் மீது மாட்டி வைக்கக்கூடாது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இது செய்யவே கூடாது. இப்படி செய்வதனால வாஸ்து தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னும் அந்த வீட்டில் வசிக்கும் உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் முன்னேற்றமும் தடைப்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஓடும் நீரில் அதை போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா மேற்கு திசையில் கேலண்டரை மாட்டி வைப்பது மங்களகரமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த திசை அப்படிங்கிறது ஓட்டத்தின் திசையாக பார்க்கப்படுது. மேற்கு திசை தவிர கேலண்டரை வடக்கு நோக்கி வைக்கலாம்.
ஏன்னா குபேரரோட அந்த திசையின் அதிபதியாகவே பார்க்கப்படுகிறார். பொதுவாக கேலண்டரை வைக்கக்கூடாத திசைன்னு ஒன்று இருக்குது. ஒருபோதும் கேலண்டரை தெற்கு திசையில் வைக்கக்கூடாது அப்படின்னும், ஏன்னு பார்த்தோன்னா இது காலத்தின் குறி காட்டியாகவும் கருதப்படுது அப்படிங்கிறதுனால தெற்கு திசையில் கேலண்டரை வைப்பது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னும், வீட்டின் கதவுக்கு பின்னால் ஒருபோதும் கேலண்டரை மாட்டி வைக்கவே கூடாது அப்படின்னும், பிரதான கதவுக்கு பக்கத்தில் கேலண்டரை வைக்கக்கூடாது அப்படின்னும், இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு கேலண்டரை வைக்க வேண்டிய திசையில் வைத்து நம்ம வீட்டில் மாட்டும் கேலண்டரை எப்பொழுதுமே பாழடைந்த நிலப்பரப்புகள், காய்ந்த மரங்கள், இந்த மாதிரி ஆவேசமான விலங்குகளின் படங்கள் இல்லாமல் இறைவனின் திரு உருவப்படம் இருப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பழைய நாட்காட்டியின் மேலே புதிய கேலண்டரை மாட்டக்கூடாது. இப்படி செய்தோன்னா எதிர்மறை ஆற்றல் ஏற்படுத்தும் அப்படின்னும், கேலண்டரை ஒருபோதும் வீட்டின் வாசலிலோ அல்லது கதவுக்கு பின்னால் தொங்கவிடக்கூடாது அப்படின்னும், இது மாதிரி செய்தோன்னா எதிர்மறை ஆற்றலை ஊக்குவிக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை முடிந்தவரை தவிர்த்துவிட்டு கேலண்டரை மேற்கு திசையில் தொங்க விடுவது, வடக்கு நோக்கி தொங்க விடுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து வளமான வாழ்வை சிறப்பாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.